வணக்கம், உங்கள் ஜோதிடர் senthilnadhan. இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க மேசராசி நண்பர்களுக்கு சனி பயிற்சி பலன்கள் என்னென்ன தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, சனி பயிற்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சி ஆக போகிறாருங்க. இந்த சனி பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு விரைய சனியாக வராருங்க. இந்த விரைய சனியை வரதுனால கண்டிப்பாக தொழிலில் மிக கவனமாக இருக்கணும். தொழில் ஸ்தானத்தில் மிக கவனமாக இருந்தால் இந்த விரைச்சனிலேருந்து நம்ம விடுபட முடியும். இல்லை அப்படின்னாக்கா இந்த விரைச்சனினால் தேவையில்லாத நஷ்டங்கள் கொடுப்பாரு, குழப்பங்கள் கொடுப்பாரு, தொழிலில் நஷ்டத்தை கொடுக்குற அளவுக்கு சூழ்நிலை உருவாக்குறாரு. ரெண்டாவது வந்து வச்சு பார்க்கவும் இப்போ நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் மிச்சம் வைக்க முடியாது. வீண் செலவு, விரை செலவு, தண்ட செலவு, உருவம் இல்லாமல் சனி பகவான்றது கொடுப்பார். அதனால் விரைச்சனியாக இருக்கிறதுனால நம்ம வந்து பார்த்து சூதானமாக செலவு பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. இந்த விரைச்சனியில் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதனால் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் தாக்கத்தில் வந்து முழுமையாக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டினாக்கா, சனி பகவானை கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வந்தால் அந்த சனி பகவான்றது நம்ம தாக்கத்திலேருந்து விடுபட முடியும். அதனால் நம்மளுக்கு முன்னேற்றம் கொடுக்குவார் தொழிலில். அதே மாதிரி குடும்பத்தில் சனி பகவான் மேசராசிக்கு நடக்கிறதுனால குடும்பத்திலேயும் கொஞ்சம் குழப்பங்கள் கொடுக்கும், நிம்மதிகள் கெடுக்கும், தகுதி கெடுக்கும், தேவையில்லாத பிரச்சனை கொடுக்கும். நல்லதுனே போனாலும் கெட்டதுகள் கண்டிப்பாக வரும். அதனால் நீங்கள் யார்கிட்ட பேசுகிறது சரி, பழகிறது சரி, சொந்த பந்தத்தில் சரி, எல்லாத்துலேயுமே கொஞ்சம் சூதானமாக ஜாக்கிரதையாக இருந்தால் இந்த சனி பகவான் தாக்கத்திலேருந்து நம்ம முழுமையான முறையில் விடுபட முடியும். இல்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக விரைச்சனி எல்லாமே நஷ்டத்தை கொடுத்துடுவார். தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பாக தேடி வர அளவுக்கு சூழ்நிலை உருவாயிடும். இப்போ எப்போ விரைச்சனி முடிய போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த 2.5 வருஷ காலத்துக்கு வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னாக்கா 2.5 வருஷ காலத்துக்கு வரைக்கும் உங்களுக்கு தொழில் நஷ்டம் கொடுக்கும், குடும்பத்தில் குழப்பங்கள் கொடுக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், சொந்த பந்தத்தால் பிரச்சனை வரும், எல்லா வடிவத்திலும் உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்க வர சூழ்நிலைகள் கண்டிப்பாக விரைச்சனிகள் முழுமையான முறையில் இந்த ஏழரை சனி உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால் ஏழரை சனிலேருந்து நீங்கள் விடுபடணுன்னாக்கா இப்போ தெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டு வரணும். சனி பகவானை மட்டும் நீங்கள் வணங்கிட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த ஏழரை சனிலேருந்து நம்ம விடுபட முடியும், நல்லா இருக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏழரை சனியில் நம்ம என்ன செஞ்சால் நம்மளுக்கு நல்ல ஒரு பலன்கள் தரப்போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஏழரை சனியில் நீங்கள் வீடு வாசல் கட்டலாம், மண்மனை வாங்கலாம், வீடு வாசல் கட்டலாம், மண்மனை வாங்கலாம், ஒரு திருமண யோகம்ன்றது செயல்படுத்தலாம். திருமண கல்யாண யோகம்ன்றது பண்ணால் உங்களுக்கு இந்த ஏழரை சனின்றது, இந்த விரை சனின்றது நம்மளுக்கு நல்லது கொடுப்பார். அதை விட்டுட்டு நீங்கள் வேறு ஏதாவது பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக விரைச்சனி, கண்டிப்பாக பிஸ்னஸ் லாஸ், பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாம், ஒரு கிணறு வெட்டலாம், போரு போடலாம், ஒருத்தருக்கு காசு பணம் கொடுக்கலாம், ஒரு முன்னேற்றமாக உட்காரலாம், நம்ம பைசா வந்து டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் போனீங்கன்னாக்கா அது விரயமாயிடும். கொடுத்த பைசா வராது, தேவையில்லாத நஷ்டங்கள் கொடுக்கும். ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. சொந்த பந்தத்தில் நான் ஆச்சு அப்படின்னு சொல்லி எந்த விஷயத்துக்கு முன்னாடி போய் நிற்காதீங்க. முன்னாடி போய் நின்னாலும் அதுக்கு நான் காசுக்கு நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் முன்னாடி போய் நின்னாலும் கண்டிப்பாக அந்த காசுனால் உங்களுக்கு தேவையில்லாத விரோதம் உங்களுக்கு உருவாகும். ரெண்டாவது, பைசான்றது கொடுத்த பைசா வரவே வராது. இப்போ சூழ்நிலைகள் இந்த கடந்த 2.5 வருஷம் வரைக்கும் நீங்கள் மிக ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. காசு பணம் உங்களுக்கு விரயமாகும், தேவையில்லாத நஷ்டங்களை கொடுக்கும். பிஸ்னஸ் டெவலப் பண்ணாதீங்க. இருக்கிற பிஸ்னஸ் நீங்கள் அதிலே வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு போங்க. புதுசாக ஒரு டெவலப் பண்ணலாம்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி காசு கட்டிட்டு நம்ம ஒரு வேலைக்காக நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம், அந்த வேலை வாய்ப்பு அமையுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த மாதிரி நேரத்தில் இந்த கடந்த 2.5 வருஷ காலத்துக்கு வரைக்கும் ஒரு பைசா கட்டிட்டு நம்ம ஒரு வேலை வாய்ப்பு ஒரு எதிர்பார்க்கலாம், அது வந்து நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அது நஷ்டத்தை கொடுக்கும். காசு பண்ணுறது கட்டிட்டு ஒரு வேலை வாய்ப்பு ட்ரை பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக அது நஷ்டத்தை கொடுக்கும், அது கட்ட வேண்டாம். ரெண்டாவது, இப்போ வந்து போரு போட வேண்டாம், கிணறு வெட்ட வேண்டாம், முன்னாடி போய் நானாச்சு சொல்லி நிற்க வேண்டாம். பிரின்சிப் புகழையுமே சரி, கூட்டு தொழில் வேண்டாம். சொந்த பந்தத்துக்கிட்டே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்பத்திலையும் கணவன் மனைவியும் சரி, குடும்பத்திலையும் சரி, உங்களுக்கு ஏழரை விரைச்சனி ஏழரை சனி நடக்கிறதுனால பல வடிவான தொந்தரவுகள் கண்டிப்பாக இந்த ஏழரை சனியில் முழுமையான முறையில் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறவங்கள இருக்குது. அதனால் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே தொழிலும் சரி, குடுக்கல் வாங்குறதும் சரி, சொந்த பந்தத்திலும் சரி, அனைத்து விஷயத்துலையுமே கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நீங்கள் இருந்தால் நல்லது. இந்த நேரத்துக்கு நம்ம வெளிநாடு வெளி தேசம் போனால் நம்மளுக்கு ஒரு சாதகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு பாதகமான நிலையில தான் இருக்குது. அதனால் இப்போ வெளிநாடு வெளி தேசம் போகிற வாய்ப்பு கூட கொஞ்சம் தவிர்க்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. இப்போ வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க அங்கேருந்து ஒரு டெவலப், அங்கேருந்து ஒரு வேலை வாய்ப்பு தேடிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். நாம் இங்கேருந்து அங்கே போய் நம்ம ஒரு வேலை வாய்ப்பு ஒரு ஸ்டெப் எடுக்கலாம், நம்ம அதுக்கான யோகா அமையுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்கான தருணம் அதுக்கான சூழ்நிலைகள் இப்போ இல்லை. அதனால் இந்த 2025 2027 வரைக்குமே முடிஞ்ச வரை ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இப்போ வந்துச்சு பார்க்கணுங்க, விரைச்சனியாக இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வக்கரமாகிற வரைக்கும் சில பொறுமையாக இருக்கணும். எனக்கு சில பேர்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா வக்கர சனி பகவான் வக்கரமாகிறது வரைக்கும் சில பேர் முன்னாடி கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார். சில பேர்த்துக்கு வேறு வக்கரமான பின்னாடி கொடுப்பார். அதனால் நீங்கள் வக்கரமாகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. முன்னாடி ஒரு நல்ல பலன்கள் கொடுத்தாலுனாக்கா பின்னாடி தொந்தரவு கொடுப்பார். அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக ஒரு வாட்டி நாலு வாட்டி எல்லா விஷயத்துலையுமே ஜாக்கிரதையாக இருக்கிறது இந்த விரயச்சனியில் மேசராசி நண்பர்களுக்கு மிக பொறுமையாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரை அனைத்து விஷயத்திலுமே சொந்த பந்தத்தில் சரி, குடுக்கல் வாங்கல் சரி, லாப நஷ்டம் சரி, தெய்வத்தோட விஷயத்தில் சரி, எல்லாத்தையுமே ஆடம்பர செல்வாக்கு நீங்கள் வேண்டாம். இந்த ஆடம்பர செல்வாக்கு இருந்தாவே உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்க வேண்டிய யோகம் இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துக்கு வண்டி வாகனத்தில் நீர், நெருப்பு, வண்டி வாகனத்தில் பூச்சி புழுகுல கொஞ்சம் முடிஞ்ச வரை கேர்ஃபுல்லாக இருந்து ஜாக்கிரதையாக இருந்தாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. இல்லைனாக்கா அதனால் பிரச்சனைகள் கண்டிப்பாக வர அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்குது. கடந்த இந்த 2.5 வருஷம் வரைக்கும் முடிஞ்ச வரை வண்டி வாகனம் வாங்கிறது தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சீங்கனாக்கா உங்களோட சுய ஜாதகம் பார்த்து உங்களோட நேரங்கள் நல்லா இருக்கா, கிரகங்கள் நல்லா இருக்கா, ஏன்னா ஏழரை சனி மட்டுமே நம்மளுக்கு வந்து நல்லது கொடுக்குறாரு கெட்டது கொடுக்குறாருன்னு சொல்கிறோம் இல்லை, உங்களோட கிரகங்களும் அந்த இடத்துல சாதகமான முறையில் இருக்குதா அப்படின்னு பார்த்து அந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான முறையில் இருக்குதுன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு காரியமும் துணிஞ்சு செய்யலாம். கரெக்டான முறையில் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு வாட்டி நாலு வாட்டி ஆராய்ஞ்சி யோசனை பண்ணி தெளிவான ஒரு முடிவு எடுத்து அந்த காரியத்தில் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது. முடிஞ்ச வரை வண்டி வாகனம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா வண்டி வாகனத்தால் அடிப்படும், தேவையில்லாத தொந்தரவு கொடுக்கும், தேவையில்லாத நஷ்டம் கொடுக்கும், உடல் திரேகத்தில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். தேவையில்லாத எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மெயினாக பாதிப்பு கொடுக்குற சூழ்நிலைகள் இருக்குது. உடல் திரேகத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. சின்ன ஒரு தொந்தரவு கொடுத்தாலும் கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்குற அளவுக்கு, அதனால் விரைச்சலை, ஆசல் செலவு, உருவம் இல்லாமல் செலவாகும், தேவையில்லாத தண்ட செலவு கொடுக்கும். முடிஞ்ச வரை இந்த 2025 மார்ச் மாதத்துக்கு மேலே 29ஆம் தேதிக்கு மேலே எவ்வளோக்கு எவ்வளோ கவனமான முறையில் தெளிவான முறையில் தெளிவாக இருக்கிறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு நல்லது. இல்லை அது என்னடா பண்ண போகுது நாம்பாக பார்த்து சொல்லிவிட்டு இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு விரயம்ன்றது கன்ஃபார்மாக கொடுத்துடுவார். அந்த விரயச்சனியில் முடிஞ்ச வரை கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இப்போ வந்து பூர்வீக சொத்து வகையிலையும் உங்களுக்கு பகைகள் உருவாக்கும், பூர்வீக சொத்துலையும் தொந்தரவு கொடுக்கும். இடம் மாறி இருக்கிறது நல்லது. இந்த மேசராசி நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக கட்டுறவங்களுக்கு கட்டலாம். ஆனால் அது தப்பில்லை, நல்ல விஷயம். புதுசாக வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், திருமண யோகம் பண்ணலாம். பழைய வீடு ஆல்டேஷ் பண்ணலாம். ஆனால் பழைய வீடு நீங்கள் ஆல்டேஷ் பண்ணால் நல்லது. ஆனால் பூர்வீக சொத்துல இருந்து ஒரு காரியத்தை செய்யலாம்னாக்கா அது உங்களுக்கு பகையாக்கும். தேவையில்லாத சூழ்நிலைகள் நஷ்டத்தை கொடுக்குற அளவுக்கு கண்டிப்பாக சூழ்நிலைகள் இருக்குது. இப்போ ஒரு 5 லட்ச ரூபா வீடு கட்டலாம், இல்லை ஒரு 10 லட்ச ரூபா வீடு கட்டலாம் அப்படின்னாக்கா நீங்கள் கையில் 10 லட்ச ரூபா இருந்தால் ஒரு 5 லட்ச ரூபா பிளான் போடுங்க. ஆனால் 10 லட்ச ரூபா வச்சுட்டு 20 லட்ச ரூபாவில் நம்ம பிளான் பண்ணலாம், ஒரு 30 லட்ச ரூபா நீங்கள் பிளான் பண்ணலாம், நம்ம அந்தளவுக்கு டெவலப் பண்ணி வீடு கட்டலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சினாக்கா கண்டிப்பாக அது எங்கேயோ போய் உட்கார வச்சுன்னு அதனால் பெரிய நஷ்டத்தை உருவாகிற அளவு சூழ்நிலை உருவாயிடும். முடிஞ்ச வரை கையில் என்ன இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது. அதிகமாக ஆசைப்படுறது உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கும், தேவையில்லாத தொந்தரவுகள் கொடுக்கும். முடிஞ்ச வரை எதிர்பார்ப்புன்றது கட் பண்ணிக்கோங்க. எதிர்பார்ப்புன்றது நம்ம ஒரு காரியத்தை நம்பி செய்யலாம், ஒரு காரியத்தை நம்ம நினச்சி ஒரு காரியத்தை செய்யலாம், அது அவங்க கொடுக்குறாங்க இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அதனால் வர வேண்டிய பைசா உங்களுக்கு வராத அளவுக்கு சூழ்நிலை உருவாகும். கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்காம போகிற அளவுக்கு உருவாகும். கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக நம்பிக்கை துரோகம் நடக்கும். தேவையில்ல கொடுத்தது காசு வராது, கொடுக்கறது வாங்க முடியாது, வாங்குறது கொடுக்க முடியாது. எந்த ஒரு விஷயத்திலுமே உங்களுக்கு ஆப்போசிட்டான சூழ்நிலைகள் இப்போ உங்களுக்கு இருக்குது. நம்பிக்கை நாணயம் கெடுக்குவீங்க, தேவையில்லாத நஷ்டங்கள் கொடுக்கும், தேவையில்லாத சொந்தரவுகள் கொடுக்கும். முடிஞ்ச வரை இந்த ஏழரை சனியில் விடுபடுறது பொறுமையாக இருக்கிறதுனாக்கா உங்களோட தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, சனி பகவானை வணங்கிட்டு வாங்க, குல தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச வரை குடுக்கல் வாங்கல் அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொறுமையான முறையில் நீங்கள் சாதகமான முறையில் ஓசம் பண்ணி காரியம் செஞ்சீங்கனாக்கா இந்த 2025 மிகப்பெரிய ஒரு மாற்றம் நீங்கள் சந்திப்பீங்க, நல்லது நடக்கும். இல்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு விரைச்சனியில் கண்டிப்பாக விரையம் கொடுக்குற அளவுக்கு முழுமையான ஒரு பலன்கள் கொடுத்துருவார். முடிஞ்ச வரை கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த 2025 இருந்து மார்ச் மாதம் 25 இருந்து அதே மாதம் 2027 3ஆம் தேதி 6ஆம் மாதம் 2027 27வது வருஷம் வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அது வரைக்கும் இந்த ஏழரை சனி உங்களுக்கு தாக்கம்ன்றது முழுமையான முறையில் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்துச்சு பார்க்கும்போது சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தொழில் ஓரளவு வரும், வருமானம் வரும், வந்தாலும் தங்காது. வீண் செலவு, விரை செலவு, தண்ட செலவு இந்த மாதிரி சூழ்நிலை உருவாகும். கண்டிப்பாக தொழில் காரகனாக இருக்கிறார். அதனால் ஏழரை சனியில் ரொம்ப பாதிப்பு இருக்குன்னு சொல்லி பயப்படுற அளவுக்கு இல்லை. முடிஞ்ச வரை கொஞ்சம் சூதானமாக இருந்தால், ஜாக்கிரதையாக இருந்தால் நல்லது. அதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏழரை சனியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 30 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் சுற்று ஏழரை சனி. எனக்கு முதல் சுற்று ஏழரை சனியில் நஷ்டத்தை கொடுக்க வேண்டிய யோகம் இருக்குது. இரண்டாம் சுற்று ஏழரை சனி 30 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லது கொடுக்க வேண்டிய யோகமும் இருக்குது. இவங்களோட நேரத்தில் 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒரு சாதகமான முறை பலன் தான் கொடுக்க வேண்டிய யோகமும் இருக்குது. இருந்துட்டாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குது நல்லது. அதே 60 வயசுலேருந்து ஜாஸ்தியாக 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு உடல் திரேகத்தில் தொந்தரவு கொடுக்கும், தேவையில்லாத தொந்தரவு கொடுக்கும். உடல் திரேகத்தில் முடிஞ்ச வரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஏன்னாக்கா அவங்களுக்கு மூன்றாம் சுற்று ஏழரை சனி, 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மூன்றாம் சுற்று ஏழரை சனியில் தொந்தரவு கொடுக்கும். முடிஞ்ச வரை கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இல்லைனாக்கா அந்த கெட்டதாக பட்டு அவங்களுக்கு எது வேணாலும் தாக்குற அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை கொஞ்சம் பொறுமையான முறையில் சின்ன ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் செலவு போய் பாருங்கள். தொந்தரவு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும், உடலுக்கு பாதிக்கும், தேவையில்லாத நஷ்டத்தை கொடுக்குவார், தேவையில்லாத பிரச்சனை கொடுக்குவார். முடிஞ்ச வரை கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஏழரை சேனலில் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஒரு பாதிப்பான சூழ்நிலைகள் இல்லை, நல்ல ஒரு பலன்கள் கொடுக்க வேண்டிய யோகம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக சுதானமான முறையில் போங்க. இந்த வருஷம் உங்களுக்கு நல்லது கொடுப்பாரு. ஏழரை சனியில் பயப்படுற அளவுக்கு இல்லை, தைரியமாக இருங்க. வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். வணக்கம். இந்த பதிவு நம்ம வந்து பார்க்குறோங்க போடுறோங்க, திருப்பி மீண்டும் அது அடுத்த பதிவு போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல்எஸ் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த பதிவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர். வணக்கம்.